ஸ்ரீ கருப்பண்ணசாமி திருவடி போற்றி. வணக்கம். உங்களை இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துக்கு பலன்கள் கூறும் முறைகள், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். எப்படியெல்லாம் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறாங்க அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா ராசி பலன் சொல்லுவாங்க. ஒரு ராசி அப்படின்னா ஒரு மேச ராசியாக வச்சுக்குவோம். மேச ராசி அப்படின்னா அவங்க வீட்டுக்கு எதிர கட்டுமான பொருட்கள் இருக்கும். ஜல்லி, செங்கல், சிமெண்ட் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் இருக்கும். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பல்பு பார்த்தீங்கன்னா பீஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் ராசி பலன் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்கள் சொல்லுவாங்க. ஒரு உங்கள் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா அவங்க முடி பார்த்தீங்கன்னா சுருட்ட முடியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல குழந்தை பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை பிறக்காது, இரண்டாவது குழந்தை தான் அவங்களுக்கு பிறக்கும். ஏன்னா அஸ்வினி நட்சத்திரம் கருக்கலைப்பு உண்டான நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தீப்ப அதாவது சுடுகாயம் இருக்கும், தீப்பட்ட புண் இருக்கும். அடுத்து கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னாலே அவங்களுக்கு அவங்க அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா முருகனோட பக்தனா இருந்திருப்பாங்க. அதனால தான் அவங்க கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. அடுத்து வந்து லக்ன பலன் சொல்லுவாங்க. அடுத்து லக்னம் என்னன்னா, அதாவது உங்க லக்னம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க மாடி வீட்டில் இருக்கிறது சிறப்பு. அப்படி இல்லாட்டி நான் கீழ் வீ கீழ் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா உங்க வீட்டுக்கு எதிர்த்த எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா காலி இடமா இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி காலி இடம் இல்லாமல் உங்க வீட்டுக்கு எ எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க வீடை விட பெரிய வீடாக இருந்துச்சு, மாடி வீடாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிரும். அதனால நீங்க மாடி வீட்டில் இருப்பது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி உங்களுக்கு லக்ன பலன் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நடக்கிற திசைக்கு பலன் சொல்லுவாங்க. நடக்கிற திசை, புத்தி, இதுக்கு ரெண்டுக்கும் உங்களுக்கு பலன் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திதிக்கு உண்டான பலன்கள் சொல்லுவாங்க. நீங்க பிறந்த திதிக்கு உண்டான பலன்கள் இதெல்லாம் கரெக்டாக முறையாக சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி. நீங்கள் பஞ்சமி திதியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களை விட அறிவாளி யாரும் இருக்க மாட்டாங்க. நிறைய யோசிப்பீங்க. ஒரு வேலைன்னு செய்யும் போது அந்த வேலை செய்கிற டயத்துல நீங்க குழம்பிடுவீங்க. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு பலன் இருக்கு. ஒவ்வொரு திதிக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பலன் இருக்கு. இப்போ பஞ்சமி திதிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறிவாளி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி திதிக்கு பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னி திதி சூன்யம். இப்போ லக்னம் பார்த்தீங்கன்னா லக்னம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னமாக இருந்து அவங்க பஞ்சமி திதியில பிறந்திருக்காங்க அப்படின்னா ஜாதகம் பார்த்தீங்கன்னா முன்னேறுவதற்கு ரொம்ப சிரமப்படுவார். இந்த மாதிரிலாம் திதிக்கு உண்டான பலன்கள் இருக்கு. இந்த திதியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி திதியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாய் என்ற எழுத்துல உள்ளவங்க அவங்க குடும்பத்துல இருப்பாங்க. அப்படி இல்லாட்டி வேலை செய்யற இடத்துல இருப்பாங்க. அப்படி இல்லாட்டி நண்பர்கள் இருப்பாங்க. அதாவது இந்த பேர்ல உள்ள நபர்கள் ஏதேனும் ஒரு காரணத்தால உங்க கூட இருப்பாங்க அப்படின்னு ஒரு சில பேர் ஒரு பலன் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யோகம், அதாவது ஒரு ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா யோகம் எப்படி இருக்கும், அந்த யோகத்துக்கு உண்டான பலன்கள், அந்த யோகத்துக்கு உண்டான அதாவது பலன்கள் சொல்லுவாங்க. யோகத்துக்கும் பலன் இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா விஸ்கம்ப யோகம். இந்த விஸ்கம்ப யோகத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா முதலீடு செய்யாம தொழில் செய்வாங்க. அதாவது முதலீடு செய்யாம தொழில் செய்யணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கும். அடுத்து வந்து கரணம். நம்ம நம்ம ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா கரணம் அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த கரணம் பார்த்தீங்கன்னா எந்த டயத்துல போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து நோயால ஒருத்தருக்கு நோயால அவதிப்பட்டு கண்டம் மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கர்ணநாதனை போய் வழிபாடு செஞ்சாலே போதும், அவங்க அந்த நோயிலிருந்து விடுபட்டு நல்ல நிலைமைக்கு திரும்புவாங்க. அந்த யோகத்து, அதாவது இந்த கர்ணத்துக்கு ஒரு மிருகங்கள் இருக்கு. அந்த மிருகத்துக்கு போய் நீங்க உணவு பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்கலாம். இப்போ இந்த கரணத்துக்கும் ஒரு சில பலன்கள் உண்டு. உதாரணத்துக்கு பத்திரை கரணம் அப்படின்னு வச்சுக்கோ. பத்திரை கரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மிருகம், கோழி. இந்த பத்திரை கர பத்திரை கரணத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. கோழி எப்படியும் ஒரு சில இடத்துல போய் கிளறிக்கிட்டே இருக்குமோ அதே மாதிரி இவங்கள் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி கிளறிட்டே பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு நல்ல கரணத்துல வந்து, அதாவது ஒரு நல்ல கரணம் பார்த்து அந்த கரணத்துல தொழில் செஞ்சால் இவருக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதனால இந்த கரணத்தையும் ஒரு சிலர் பார்ப்பாங்க.